வணக்கம் மகளே. திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் பூலூர் என்னும் ஊரில் அரசு மேல்நிலைப் பள்ளி இருக்குது. இந்த அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருபவர் தான் சதீஷ்குமார். ஒரு நாள் சதீஷ்குமார் வந்து பள்ளியிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் ரெண்டு மாணவிகள் வந்து கெஞ்சலாக எதையோ கேட்டுட்டு இருக்கிறத வந்து கவனிக்கிறாரு. என்னத்தை வந்து இந்த ரெண்டு மாணவிகள் வந்து போய் கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மாணவிகளையும் அழைத்து விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது ரெண்டு மாணவிகளும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டு ஒன்றுமே இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுமா, என்ன என்ன விஷயம், எதுக்காக போய் நீங்கள் வந்து கெஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த சதீஷ்குமார் ஆசிரியர் வந்து கேட்குறாரு. அப்போ அதில் ஒரு மாணவி வந்து சொல்கிறா, சார் எனக்கு வந்து இன்னைக்கு மாதவிடாய், எனக்கு வந்து பீரியடு, ஸோ அதனால் நான் வந்து நாப்கின் மாற்றுறதுக்காக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கவான்னு கேட்டேன். அவங்க வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்காக தான் நான் வந்து கெஞ்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கேட்ட ஆசிரியர் வந்து அதிர்ச்சி ஆயிட்டார். ஏமா நீங்கள் போயிட்டு அந்த வீட்டில் போய் கேட்குறீங்க, அதான் நம்ம ஸ்கூல்லேயே வந்து டாய்லெட் இருக்குது, அதில் போய் மாற்றிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருக்காரு. சார் அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணவே முடியாது சார், அது உள்ளேவே போக முடியாது, ரொம்ப நாரும், அது கிட்ட போனாலே வந்து வாமிட் வரும். அதனால் நான் யாருமே வந்து நம்ம பெண்கள் யாருமே வந்து அந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணவே மாட்டாங்க சார். நிறைய பெண்கள் வந்து ஸ்கூலுக்கு காலையில் வந்தாங்கன்னா யூரினே வந்து போக மாட்டாங்க, அடைக்க வச்சுட்டு வீட்டுக்கு போய் தான் வந்து யூரினே போவாங்க. நிறைய பெண்களுக்கு இதனால் வந்து நிறைய பாதிப்பு ஏற்படுது. அதனால் நம்ம ஸ்கூலில் நிறைய பேர் வந்து லீவு போடுறாங்க. சில பேர் வந்து வேறு வழியே இல்லாமல் இந்த ஸ்கூலை விட்டு நின்று வேற ஒரு ஸ்கூலுக்கும் போயிடுறாங்க. இந்த மாதிரி மாதவிடாய் டைமில் நிறைய பேர் வந்து நாப்கினே மாற்ற முடியாமல் இந்த மாதிரி ஒரு சில வீட்டில் போய் கெஞ்சி கேட்போம். அவங்க வந்து சில நேரங்களில் நம்மளை வந்து அலோவ் பண்ணுவாங்க, சில நேரங்களில் அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து காலையில் நாங்கள் என்ன நாப்கின் வச்சுட்டு வரோமோ அதே தான் நான் வந்து வீட்டுக்கு போகிற வரைக்கும் யூஸ் பண்ணுவோம். எங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. இதை கேட்டு அவர் வந்து மனசு உடைஞ்சு போய், ஆகா நம்ம இத்தனை வருஷமாக இந்த ஸ்கூலில் நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் நம்ம இதை நம்ம கவனிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இதுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேராக போய் வந்து அந்த கழிவறை போய் பார்க்குறாரு. அவரால் கிட்ட போக முடியல, அந்த அளவுக்கு வாடை, அது கதவுகள் எல்லாமே வந்து ரொம்ப டேமேஜாக இருந்திருக்கு. அப்போ தான் வந்து இவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு, நம்ம ஸ்கூலுக்கு உடனே வந்து ஒரு கழிவறையை நம்ம கெட்டியே ஆகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. ஆனால் அதை கெட்டுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அவருக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. அதாவது கோயம்புத்தூரில் கங்கா மருத்துவமனை நிர்வாகம் வந்து தமிழகத்திலேயே வந்து தலை சிறந்த ஆசிரியர்களும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதில் ரெண்டு பேரை வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு விருதும் கூடவே வந்து பணமும் கொடுக்கறதா வந்து முடிவு பண்ணி தான் இந்த ஆசிரியருக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்க தலை சிறந்த ஆசிரியராக தேர்ந்தெடுத்த ரெண்டு பேரில் சதீஷ்குமாரும் ஒருத்தர். அவருக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து கலந்துக்கணும், உங்களுக்கு நாங்கள் விருது கொடுக்க போகிறோம், கூடவே வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து கழிவறை கட்டணும், பணத்துக்கு என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிர்வாகம் கங்கா மருத்துவமனை நிர்வாகத்திலேருந்து ஃபோன் வந்து இந்த மாதிரி விருதும் பணமும் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, நம்ம வந்து விருதுக்காக போய் போட்டா கூட அவங்க கடக்க கொடுக்கக்கூடிய இந்த பணத்தை வாங்கி நம்ம வந்து கழிவறை கட்டுறதுக்கு முன் பணமாக இதை நம்ம வந்து முதல்ல யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு போறாரு. இந்த மாதிரி தமிழகத்திலே வந்து தலை சிறந்த ஆசிரியராக சதீஷ்குமாரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்ல, அதையும் நான் சொல்கிறேன்.
ஒரு நாள் ஆசிரியர் சதீஷ்குமார் வந்து பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து பாடம் எடுத்துகிட்டு இருந்தார். அப்போ வந்து அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்தையுமே வந்து எந்திரிக்க சொல்லியிருக்காரு. அப்போது அந்த கிளாஸ் ரூம் இருந்த ஒரு மாணவி மட்டும் எந்திரிக்கவே இல்லை. என்னடா இது எந்திரிக்கவே இல்லை, உட்காந்துட்டே இருக்குது. இது வந்து அவருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்திருக்கு. அந்த மாணவியை பார்த்த எல்லாருமே வந்து அந்த மாணவியை பார்த்து சிரிக்கிறாங்க. ஏதோ விஷயம் வந்து என்னன்னே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு சரி எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாருன்னா எல்லாருமே உட்காருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து உட்கார வச்சுட்டாரு. அன்னைக்கு மாலையிலேயே வந்து மாலையே வந்து பள்ளி முடிந்து எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ அந்த மாணவி வந்து இந்த ஆசிரியர் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. வந்துட்டு அந்த மாணவி சொல்லியிருக்காங்க, சார் என்னுடைய ட்ரெஸ்ஸு வந்து கிழிஞ்சிருக்கு சார், அதனால தான் சார் நீங்கள் வந்து சொன்னதுமே என்னால் எந்திரிக்க முடியல அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதுமே வந்து இவருக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்கு. அதுக்கடுத்து அந்த பெண்ணு சொன்ன ஒரு விஷயம் தான் இவரை மேலும் வந்து அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. அதாவது அந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் காலையில இருந்து நான் சாப்பிட மட்டும் சாப்பிடக்கூட நான் வந்து எந்திரிச்சு போகல சார், டாய்லெட்டுக்கு கூட என்னால் எந்திரிச்சு போக முடியல, எனக்கு வந்து ரொம்ப சங்கடமாயிருச்சு, ட்ரெஸ்ஸு கிழிஞ்சதால் நான் வந்து எங்கேயுமே போகாமல் காலையிலேருந்து உட்கார்ந்த இடத்துல தான் இருக்கேன் சார், என்னை மன்னிச்சிடுங்க சார் அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு கண் கலங்கி கண்ணீர் வந்துருச்சு. மறுநாளே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ரெடிமேட் துணியை வந்து வாங்கிட்டு வந்து அந்த பெண்ணுக்கு வந்து கொடுத்துருக்காரு. இதை கேள்விப்பட்ட மற்ற பெண்ண பெண்களும் மற்ற மாணவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கும் ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு தான் இருக்குது, நான் எப்படி வந்து சாருக்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பெண்கள் நிறைய மாணவ மாணவிகளுள்ள பேசிகிட்டே இருந்திருக்காங்க. இது அரசல் புரசலாக வந்து ஆசிரியரான சதீஷ்குமாருடைய காதுக்கே வந்திருக்கு. அப்போ வந்து அவர் முடிவு பண்ணியிருக்காரு, க ஸ்கூலில் இருக்கக்கூடிய எல்லா மாணவ மாணவிகளுக்கும் புது சீ சீருடை வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காரு. அதுக்கு தன்னுடைய முதல் பங்களிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் வந்து அதில் மொ மொதல் பங்களிப்பாக வந்து போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் தன்னுடைய நண்பர்கள்கிட்ட இந்த மாதிரி வந்து உதவியை கேட்டிருக்காரு. அவருடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து உதவுறதுக்கு முன் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து செலவழித்து அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் வந்து அவர் புதிதாக வந்து சீருடை வந்து எடுத்து கொடுத்துருக்காரு. அதே போல் சில ஆண்டுகளுக்கு முன்பு தனியார் பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கிளாஸ் வசதி வந்து அறிமுகமாச்சு. ஸோ இதன் காரணமாக வந்து பெற்றோர்களுடைய மோகத்தால் வந்து அரசு பள்ளியில் வந்து மாணவர்களுடைய சேர்க்கை வந்து குறைய ஆரம்பிச்சுது. இதை நம்ம எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சதீஷ்குமார் வந்து முடிவு பண்ணியிருக்காரு. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தான் பணியாற்றக்கூடிய அந்த பள்ளியிலே வந்து ஸ்மார்ட் கிளாஸ் வசதியை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாரு. இதற்காக அவர் தன்னுடைய சொந்த பணமான இருபத்தையாயிரம் ரூபாய் வந்து நிதி உதவியாக வழங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் வழக்கம் போல தன்னுடைய நண்பர்கள்கிட்டையும் தெரிஞ்சவங்ககிட்டையும் வந்து உதவி கேட்டிருக்காரு. அவங்க எல்லாருமே வந்து உதவுறதுக்கு முன் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மூன்று லட்சம் ரூபாய் செலவில் வந்து ஒரு ஸ்மார்ட் கிளாஸை வந்து கட்டி முடிச்சிட்டாரு ஆசிரியர் சதீஷ்குமார். அதன் பிறகு பல பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டிருக்காரு. இந்த மாதிரி ஸ்மார்ட் கிளாஸ் வசதி உள்ளதால வந்து பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய பிள்ளைகளை வந்து அரசு பள்ளியிலேயே வந்து சேர்க்குமாறு அது பிறகு ஊர் முழுக்க வந்து ஏழு இடங்கள்ல வந்து பேனர்களை வச்சு விளம்பரமும் செஞ்சிருக்காரு. எங்களுடைய அரசு பள்ளியில நாங்கள் ஸ்மார்ட் கிளாஸ் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி விளம்பரம் செஞ்சிருக்காரு. இதனால சில தனியார் பள்ளிகளை வந்து கோபமாயிருக்காங்க.
சில தனியார் பள்ளி ஆசிரியர்களே வந்து சதீஷ்குமார் வந்து பிரச்சனையும் செஞ்சிருக்காங்க. பேனர்கள் எல்லாமே கிழிச்சு எறிஞ்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் அவர் அசரவே இல்லை. அஞ்சாத ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தனியார் பள்ளியுடைய ப- பள்ளிகளுக்கு எதிரே இருக்கக்கூடிய சுவர்லேயே வந்து பெயிண்ட் மூலமாக வந்து விளம்பரம் செஞ்சு அவங்களுக்கு அதிர்ச்சி வெளிச்சமே கொடுத்துருக்காரு. இதன் மூலம் தன்னுடைய பள்ளியில் வந்து மாணவர்கள் சேர்க்கையை வந்து குறைய விடாமல் வந்து பார்த்துட்டு வந்திருக்காரு. அதே போல் இவங்களுடைய பள்ளியில் வந்து மாணவ மாணவிகள் வந்து தண்ணீர் பற்றாக்குறையால் வந்து மாணவிகள் கடும் சிரமத்தை வந்து எதிர்கொண்டாங்க. இந்த பிரச்சனையும் சரி செய்ய நினைச்சு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, புதிதாக ஒரு ஆழ்துளை கிணறு அமைத்து நூறு அடிக்கு மேலே ஆழ்துளை கிணறு அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. அதுக்கு தன்னுடைய முதல் பங்காக வந்து பதினேழாயிரம் ரூபாயை வந்து அதற்காக வந்து செலவு பண்ணியிருக்காரு. வழக்கம் போல தன்னுடைய நண்பர்கள்ட்டையும் தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் வந்து உதவி கேட்டிருக்காங்க. அவரும் வந்து உதவி செய்திருக்காங்க. மொத்தம் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் செலவில் வந்து நூற்றி பத்தி நூற்றி பத்து அடியில் வந்து ஆழ்துளை கிணறு அமைத்து இதன் மூலம் மாணவருடைய குடிநீர் மற்றும் தண்ணீர் பிரச்சனையை வந்து சரி செஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட இனி வந்து இருபது ஆண்டுகளுக்கு எந்த விதமான தண்ணீர் பற்றாக்குறையும் ஏற்படாது அப்படின்னு அவர் பெருமையாகவும் சொல்றாரு. இப்படி பல விஷயங்களை வந்து அரசு பள்ளி ஆசிரியர் செஞ்சதால தான் அவருக்கு வந்து கோவை கங்கா மருத்துவ நிர்வாகம் வந்து தமிழகத்திலேயே சிறந்த ஆசிரியர் விருதை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த விருதையும் வாங்கிட்டு அவங்க கொடுத்த ஐம்பதாயிரம் பணத்தையும் வாங்கிட்டு கழிவறை வந்து கட்டுறதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இருக்கும்போது தான் அந்த பள்ளியில் வந்து ஒரு விழா ஏற்படுற விழா வந்து நடந்திருக்கு. அந்த விழாவில் வந்து ஆசிரியரான சதீஷ்குமார் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து அனௌன்ஸ் பண்றாரு. அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நம்மளுடைய ஸ்கூல்ல இருக்கக்கூடிய கழிவறை வந்து ரொம்ப மோசமா இருக்கு, அதனால வந்து அதை நான் கழிவறை வந்து புதுசாக நான் வந்து கட்ட போறேன். அதுக்கு முதல் பங்களிப்பாக வந்து என்னுடைய ஐம்பதாயிரம் ரூபாயை நான் வந்து நிதியாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு ஆசிரியரே வந்து முன் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விழால கலந்து கொண்ட ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய பங்களிப்பாக நானும் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லி அவரும் முன் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணாருன்னா, நான் வந்து அதில் அந்த க- கழிவறை கட்டுறதுக்கு எந்த அளவு சிமெண்ட் செலவாகுமோ அந்த செலவு எல்லாமே நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி முன் வந்திருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் வந்து மொத்தம் பதினைந்து யூரினல், ஐந்து கழிவறைகளோடு நாப்கின் எரியூட்டும் கழிவறைகள், மொத்தம் ஒரு ரெண்டு பெரிய அளவில் வந்து இந்த மாதிரி கழிவறைகள் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு திட்டமே போட்டிருக்காரு. ஆனால் அந்த டைமில் வந்து மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபாய் வந்து செலவாகும் அப்படின்னு சொல்லி எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த டைமில் அவர் கையில் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் இருந்திருக்கு. குறைந்தது எப்படியாவது ஒரு மூணு லட்சம் சேர்த்தாதான் வந்து இந்த வேலையை தொடங்க முடியும், என்னானாலும் பரவாயில்லை, இதை நான் கட்டியே தீருவேன் அப்படின்னு சொல்லி சதீஷ்குமார் வந்து உறுதியாக இருந்திருக்காரு. ஒரு நாள் சதீஷ்குமார் வந்து ஸ்கூலுடைய கழிவறையை மேற்பார்வை செஞ்சுட்டு இருக்கும்போது பிரகாஷ்னு ஒருத்தர் வந்து வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு கூலி வேலை பார்க்கறது தான். அவர் வந்து ஒரு தினக்கூலி வேலை பார்க்கறது தான். இருந்தாலும் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் ஒரு நாள் சம்பாதித்த பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு மூட்டை சிமெண்ட்டை வாங்கிட்டு வந்து கழிவறை கட்டுறதுக்கு என்னால் முடிஞ்ச உதவிங்க ஐயா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதே போல வந்து அவங்க ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பொண்ணோட அம்மா, அவங்களும் வந்து கூலி வேலை தான் பார்க்குறாங்க. அந்த பொண்ணுக்கு அப்பா கிடையாது. அந்த அம்மா அவங்களால அவங்களுடைய ஒரு நாள் கூலியான முந்நூறு ரூபாயை வந்து கொடுத்துட்டு என்னுடைய புள்ள கஷ்டப்படுற மாதிரி வேற எந்த புள்ளையும் கஷ்டப்படக்கூடாது சார்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி மனிதர்கள் இருக்கும்போது எங்களுடைய பள்ளி மட்டுமல்ல எல்லா அரசு பள்ளிகளிலும் மாற்றம் ஒன்றை கண்டிப்பாக கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் சதீஷ்குமார் முடிவு பண்ணி அதற்கான பணியில வந்து தீவிரமாக ஈடுபடுறாரு.
கிட்டத்தட்ட வந்து பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு ஒரு வழியா பத்தரை லட்சம் ரூபாய் செலவுல வந்து தன்னுடைய பள்ளிக்கு வந்து ஒரு கழிவறையே கட்டி முடிச்சிட்டாரு. அதுல அவருடைய பங்களிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து ஆசிரியர் தன்னுடைய சொந்த பணத்தை வந்து இந்த கழிவறை கட்டுறதுக்காக வந்து அவர் வந்து அவர் வந்து செலவிட்டிருக்காரு. இந்த கழிவறையில வந்து மாணவிகள் பயன்படுத்த தானியங்கி நாப்கின் இயந்திரமும் பொருத்தப்பட்டிருக்கு. அத்துடன் பயன்படுத்தப்பட்ட நாப்கின்களை எரியூட்டும் எந்திரமும் வைக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் பயன்பாட்டுக்கு வந்த இந்த நவீன கழிவறை மூலம் பல ஆண்டுகால மாணவர்களின் துயரம் தற்போது துடைக்கப்பட்டிருக்கு. அரசு பள்ளி மாணவர்கள் வந்து வெளி வெளியே செல்ல முடியாத வழிகளை அங்கிருந்து அங்கிருந்து உணர்ந்தவர் தான் ஆசிரியரான சதீஷ்குமார். அவர் முன்னெடுத்த ஒவ்வொரு உதவிக்கும் பின்னால் மாணவருடைய கஷ்டங்களின் கரை படிந்துள்ளது. அந்த மாணவர்களுடைய பொருளாதார பிரச்சனைகளை அறிந்து ஆசிரியர்களே ஆண்டுதோறும் பள்ளியில் படிக்கக்கூடிய நானூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு சீருடை வாங்கி கொடுக்குறாங்க. ஏழை எளிய மாணவர்களின் இப்படி தான் வேலை பார்க்கும் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் நலனுக்காக பல உதவிகளை செய்து வரும் ஆசிரியர் சதீஷ்குமார் உண்மையிலேயே தலைசிறந்த ஆசிரியர் என்பதில் மாற்று கருத்து அல்ல. இந்த ஆசிரியரான சதீஷ்குமாருடைய செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. பாராட்டு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் இது போன்ற வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பார்த்துட்டு வேண்டிய பேஜை வந்து லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.